சின்ன திரை ரசிகர்களின் ஆல் டைம் ஃபேவரட் நிகழ்ச்சிகளாக விளங்குவது காலை முதல் இரவு வரை ஒளிபரப்பாகும் சீரியல்கள். அந்த வகையில் எந்தெந்த சீரியல்கள் மக்களின் அபிமானத்தை பெற்றுள்ளது என்பது அது பெறும் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்து கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங் லிஸ்ட் வெளியாகியுள்ளது. அன்னம் கார்த்திகை கல்யாணம் பண்ண வேண்டும் என்ற ஆசையில் இருக்கிறார். ஆனால் கார்த்திக் ரம்யாவை காதலித்து வருகிறார். அதனால் இவர்களுக்குள் எப்படி கல்யாணம் நடக்கும், சண்முக வாத்தியார் என்ன பண்ண போகிறார் என்பது விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் சரவணன் மற்றும் அன்னம் கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகி வருவதால் திடீர் திருப்பங்கள் என்று கதைகள் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் எட்டு புள்ளி எழுபத்தைந்து புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. பிரபு மற்றும் மாதிரைக்கு கல்யாணம் ஆன பிறகும் தொடர்ந்து பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்தித்து வரும் அளவிற்கு தான் கதை நகர்ந்து வருகிறது. அதிலும் மாதிரையின் அம்மா சூழ்ச்சி பண்ணி அப்பா மற்றும் மருமகளுக்கு இடையே விரிசலை ஏற்படுத்தி விட்டார். இதனால் நொந்து போன ஆதிரையின் அப்பா தேவாவிடம் இடத்தை கொடுத்து அந்த பணத்தை வாங்கி ஆதிரையின் சித்தி முகத்தில் எறிந்து பிரச்சனையை முடித்து விடலாம் என்று முடிவெடுத்து விட்டார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஆதிரை இடத்தை கொடுக்க முடியாத அளவிற்கு நிறுத்திவிட்டார். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஆறு புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தில் இருக்கிறது. எப்போதுதான் கயல் மற்றும் எழில் சந்தோஷமாக இருப்பார்கள் என்று தெரியாத அளவிற்கு கதை பிரச்சனையில் சிக்கி தவித்து வருகிறது. கயலுக்கு மட்டும் எங்கே இருந்துதான் புதுசு புதுசாக பிரச்சனைகளும் வில்லன்களும் வருகிறார்கள் என்பது புரியாத புதிராக இருக்கிறது. அந்த வகையில் எழிலுக்கு பிடிக்காத ஒரு விஷயமாக வேலு கயல் வீட்டிற்கு வந்து அட்டகாசம் பண்ணி வருகிறார். எழில் மனதை புரிந்து கொள்ளாத கயலும் வேலுவை நிராகரிக்காமல் இருக்கிறார். இதனால் அவ்வப்போது எழில் கடுப்பாகி வருகிறார். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்று புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. தல பொங்கலை கொண்டாடுவதற்கு நந்தினியின் கிராமத்திற்கு சூர்யா போயிருக்கிறார். போன இடத்தில் சுந்தரவல்லி நந்தினிக்கு குடைச்சல் கொடுக்கும் விதமாக சில சதிகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் கிராமத்துக்கு போன நந்தினிக்கு பழையபடி தைரியமும் துணிச்சலும் வந்துவிட்டதால் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியாக சமாளித்து விடுகிறார். அத்துடன் சூர்யாவும் நந்தினியும் புரிந்து கொள்வதற்கு இது மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது. இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் பத்து புள்ளி இருபத்தைந்து புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. அன்புவின் அம்மா லலிதாவுக்கு சுய நினைவு வந்து பழைய மாதிரி ஆக வேண்டும் என்பதால் ஆனந்தி பிரார்த்தனை செய்து லலிதாவின் பக்கத்தில் இருந்து எல்லா பணிவிடைகளையும் பார்த்து வருகிறார். அந்த வகையில் லலிதா மறுபடியும் குணமாகி வீட்டுக்கு வந்த நிலையில் இந்த விஷயம் எதுவும் தெரியாத பட்சத்தில் ஆனந்தியை மறுபடியும் நோக்கடித்து பேச போகிறார். ஆனால் ஆஸ்பத்திரியில் இக்கட்டான சூழலில் இருக்கும் பொழுது மருத்துவர் கூட கைவிட்ட நிலையில் ஆனந்தி பண்ணின விஷயங்கள் தான் தன்னை காப்பாற்றி இருக்கிறது என்று புரிந்து கொண்ட லலிதா ஆனந்தியை அன்புக்கு மனைவியாகவும் தனக்கு ஒரு மருமகளாகவும் ஏற்றுக்கொள்ளப் போகிறார். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் பத்து புள்ளி அறுபது புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் இருக்கிறது.
விஜய் டிவி சேனலை பொறுத்தவரை ரியாலிட்டி ஷோ, மக்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வரும் நிகழ்ச்சிகள், பொழுதுபோக்கான விஷயங்கள் என்று வித்தியாசமான முறையில் மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணி வருகிறது. அத்துடன் சீரியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் புத்தம் புது சீரியல்களை எக்கச்சக்கமாக இறக்கி மக்களிடத்தில் அவர்களுக்கான ஒரு இடத்தை பிடித்து விட்டார்கள். ஆனாலும் சன் டிவி சேனல் பக்கத்தில் நெருங்க முடியாத அளவிற்கு இரண்டாவது இடத்தில் தான் டிஆர்பி ரேட்டிங்கில் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு சீரியல் மட்டும்தான் அதிக புள்ளிகள் பெற்று சன் டிவி பக்கத்தில் நெருங்கும் அளவிற்கு முன்னும் பின்னுமாக போய்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த வாரம் சிங்கிளாக இருந்து விஜய் டிவி சீரியலை தூக்கி நிறுத்தி இருக்கிறார் விஜய் டிவியின் கதாநாயகன் வெற்றி வசந்த் என்கிற முத்து. இவர் சீரியலுக்கு புதுசாக இருந்தாலும் நடித்த முதல் நாடகத்தின் மூலமாகவே மக்கள் மனதை கொள்ளையடித்து விட்டார். அந்த வகையில் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் கதை மக்களிடம் ரீச் ஆகியதற்கு முக்கிய காரணம் இவருடைய யதார்த்தமான நடிப்பு என்றே சொல்லலாம். மேலும் இவருக்கு எந்த விதத்திலும் குறைந்தது இல்லை என்பதற்கு ஏற்ப மீனாவும் நடிப்பில் வெளுத்து வாங்கி வருகிறார். இவர்களுடைய நடிப்புக்கு மக்கள் அதிக வரவேற்பு கொடுத்து வருவதால் சிறகடிக்கும் ஆசை சீரியல் இந்த வாரம் எட்டு புள்ளி ஐம்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்று விஜய் டிவி சீரியலில் முதலிடத்தில் இருக்கிறது. அத்துடன் ரோகிணி தற்போது சின்ன சின்ன விஷயங்களில் மாட்டிக்கொண்டு தவித்து வருவதால் அவருடைய கதாபாத்திரத்தை பார்த்து ரசிப்பதற்காக மக்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். இனி ஒட்டுமொத்தமாக ரோகிணியின் தில்லாலங்கடி வேலைகள் வெளிவந்து விட்டால் அந்த வாரம் நிச்சயம் டிஆர்பி ரேட்டிங்கில் ஒட்டுமொத்தமான புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பெற்றுவிடும். இதனைத் தொடர்ந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியல் ஆறு புள்ளி தொண்ணூறு புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இந்த கதை இல்லை என்றாலும் இல்லத்தரசிகள் சிலர் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருவதால் இரண்டாவது இடத்தை தக்க வைத்து வருகிறது. அடுத்ததாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல் குடும்ப கதையாகவும் ராஜி மற்றும் கதிரி நடிப்பு சூப்பர் என்று சொல்லும் அளவிற்கு மக்களை கவர்ந்திருப்பதால் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்று புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஐந்து புள்ளி எழுபத்தி மூன்று புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தில் ஆஹா கல்யாணம் சீரியலும் சின்ன மருமகள் சீரியல் ஐந்து புள்ளி நாற்பத்தி மூன்று புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்தை பெற்றிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.